ஹலோ, வாங்க. பாசிப்பருப்பும் புழுங்கரிசி, கடையரிசி, சோறாக்குற அரிசி, அந்த அரிசியும் ஊற போட்டிருக்கேன். பாசிப்பயிரும் ரெண்டையும் கழுவிட்டு ஊற போட்டிருக்கேன். நான் என்ன செய்கிறேன், இந்த வாரேன் அரைச்சிக்கிட்டு வந்துடும். அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். ஊறிடுச்சு, ஒரு நாலு மணி நேரம் ஊறிடும். ஆறு இந்த அரைச்சிக்காந்துட்டேன். இப்போ என்ன செய்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம். உப்பு எள்ளெல்லாம் போட்டுக்கிறோம். ஒரு முறுக்கு தான் பார்க்க போகிறோம், புழுங்கரிசி முறுக்கு. எள் இந்த வாரம் தேவையான அளவு உப்பு பிணைஞ்சிக்கிறோம். பிணைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். வாரேன், பிணைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். பிணைஞ்சி வச்சுட்டேன் மாவு. இது அந்த பாசி பயிர்னால கொஞ்சம் மஞ்சள் கலராக தெரியுது, லேஸ் மஞ்சளாக. இந்த வாரம் எண்ணெய் காய வச்சுட்டு பொரிப்போம். எண்ணெய் சுட வச்சுருக்கேன், சுடட்டும். இதோட சுட்டு வந்துட்டுருக்கோம். பார்ப்போம், போட்டு பார்ப்போம். சுட்டுருச்சு, போட்டுருவோம். வாரேன், நல்லா பொரியட்டும், அப்புறம் போட்டுக்குவோம். வாரேன், நல்லா கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்த பிற்பாடு அப்புறம் திருப்பி விட்டுருவோம். புழுங்கரிசி பாசிப்பருப்பு வச்சு அதான் முறுக்கு போட்டிருக்கேன்னா அதான் நல்லா முறுக்கு இருக்குது. பச்சரிசி முறுக்கு, அந்த முறுக்கு, இந்த முறுக்கு பல முறுக்கு போட்டிருக்கேன். இப்போ புழுங்கரிசி வச்சு நான் போடல, இப்போ தான் போடுறேன். புழுங்கரிசி திருப்பி போட்டுக்கிடுவோம். உடையை உடையை பாசிப்பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் உடையுமா தெரியும். நல்லா வேகட்டும். புழிஞ்சு விட்டுக்குருவோம். புழிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த வாரேன் முறுக்கு வெந்துருச்சு, எடுத்துருவோம். புழுங்கரிசி புழுங்கரிசி போட்டு பார்ப்போம் அப்படின்னு தான் முறுக்கு புழுங்கரிசி போட்டேன். பரவாயில்ல, வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துருவோம். எடுத்துகிட்டு போடுவோம். போட்டுக்குருவோம். தட்டில் புழிஞ்சு வச்சு தான் போடுறேன். இந்த வரேன், திரி போட்டுருவோம். நல்லா வெந்தாத்தான் எப்போவுமே அப்படியே பதக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். என்ன ஒரு நாளைக்கு வச்சுருந்தா கூட என் மாற்ற கணக்கில் வச்சுருக்கலாம் முறுக்கெலாம். நல்லா வேகட்டும். மாவு கொஞ்சம் நல்லா டைட்டாக போச்சு. நல்லா வேகட்டும். நல்லா வேகணும். அதை தீ சீராக வச்சுருக்கேன். வந்து நல்லா வேகும். ரெண்டு மூணுக்கு பொறுக்கு போடலாம். நான் உடஞ்சிருமோ என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாசிப்பருப்பு புழுங்கரிசி எடுத்துருவோமா? வெந்திருக்கண்ணே, எடுப்போம். மாய் கொஞ்சம் டைட்னால தான் இப்படி இருக்குது. நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் டைட்டாக போச்சு. சாரேன் போட்டுக்குருவோம். ஆல்ரெடி புழிஞ்சு வச்சுருக்கேன். பார்ப்போம், திருப்பி போட்டுருவோம். என்ன செஞ்சுருக்குன்னு பார்ப்போம். சரி, சேர்ந்தாப்புல இருந்துருச்சோ? ம், நல்லா வேகட்டும், நல்லா வேகட்டும். வாரேன். இப்போ எடுப்போம். போட்டு போடுவோம்.
போட்டு போட்டு புழிஞ்சு வச்சுக்கிறேன். இதை எடுத்துகிட்டு பார்ப்போம்.